வணக்கம் அவர்களே. டோஹாலேருந்து பிரான்ஸ் பாரிஸ் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த விமானத்தில் திடீரென சுகயீனம் அடைந்த இலங்கை பெண் ஒருவர் மரணம் அடைந்திருக்கின்றார். அதாவது விமானத்துக்குள்ளே உயிரிழந்திருக்கின்றார். பிரான்சில் தங்கியிருந்த 81 வயதுடைய இலங்கை பெண் ஒருவர் தான் இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வரையில கட்டார் ஏர்வேஸ் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான விமானத்தில் பயணித்த மேற்படி பெண்ணுக்கு திடீர் உடல் நல குறைவு வந்து ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதையடுத்து ஈராக்கில் இருக்கிற ஏர்பில் சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் அவசரமாக தரையும் இறக்கப்பட்டிருக்கின்றது. முன் அறிவிப்புகளின்படி மருத்துவ குழுக்களும் விமான நிலையத்துக்கு வரவழைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக அந்த இதில் தெரிய வந்திருக்கின்றது. அதுக்கப்புறம் வெளிநாட்டு ஊடகங்களும் வந்து அந்த தகவலை தெரிவித்து ஏர்பில் இருக்கின்ற இலங்கை துணை தூதரகம் இது தொடர்பாக பிரான்ஸ் பிரஜையான அவரது மகனுக்கு தெரிவிக்கிறதுக்கும் ஏற்பாடு செய்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலும் உடலை பிரான்சு கொண்டு செல்ல தேவையான ஏற்பாடுகளும் செய்யப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. 81 வயது தனியே வந்து அனுப்பியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதே ஒரு சரியான தகவல், சரியான ஒரு முறையான கிட்ட இல்லை. மகன் பிரான்ஸ் இருக்கிறார், தாய் வந்து இங்கே வந்துட்டு திரும்பி போயிருக்கிறாங்க, அல்லது எடுத்திருக்காங்களோ தெரியல. இது தமிழர்களா சிங்கள மக்களானும் தெரியல. காரணம் இப்போ கணிசமான அளவுக்கு சிங்களாக்களும் பிரான்ஸில் வசித்து வருகிறார்கள். இதில் இலங்கை பெண்ணு போட அப்படின்னு சொல்லி சொன்னால் அநேகமாக அது சிங்களாக்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது. காரணம் தமிழன்னு சொல்லி சொன்னால் ஈழத்தமிழ் பெண்ணு கட்டாயம் போட்டிருப்பார்கள். சொன்னால் அப்படி போட்டாலே அதுக்கு பார்க்கறதுக்கு ஆட்கள் இருக்கிற அப்படின்னால போட்டிருப்பினோம். தெரியல. மேலதிக தகவல்கள் யாருக்கா தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். எங்களுக்கு தெரிஞ்சாலும் நாங்கள் வந்து கமெண்ட்டில் போட்டு விடுறோம். நன்றி.